காசாவின் வடக்கு பகுதியில் இருந்து தெற்கு பகுதிக்கு கூட்டம் கூட்டமாக நடந்து செல்லும் பாலஸ்தீனியர்கள். வரலாற்று துயரம். இஸ்ரேல் எச்சரிக்கையை தொடர்ந்து உயிர் பிழைப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் கால்நடையாக வெளியேறி வருகின்றனர். தங்களது வாகனங்கள் சேதமடைந்துள்ளதாலும் எரிபொருள் இல்லாததாலும் நடந்தே செல்வதாக கூறியுள்ளனர். சிலர் கார்களில் வெளியேறி வருகின்றனர். குழந்தைகள் உட்பட மக்கள் மூட்டை முடிச்சுகளுடன் தெற்கு பகுதியை நோக்கி வெளியேறி வருகின்றனர். அதே நேரம் பெரும்பகுதி மக்கள் காசாவிலேயே இருப்பது என்ற முடிவுக்கு வந்துவிட்டனர். மக்கள் வெளியேற வேண்டாம் என்றும் இந்த இடம்பெயர்வு எச்சரிக்கை இஸ்ரேலின் சூழ்ச்சி என்றும் Hamas அமைப்பும் விளக்கம் அளித்துள்ளது. சுமார் பதினோரு லட்சம் மக்கள் வடக்கு gaza பகுதியில் வசிக்கும் நிலையில் அவர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்தது. ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரம் என்ற காலக்கெடு விதிக்கப்படவில்லை என்றும் முடிந்த அளவு சீக்கிரம் வெளியேறுமாறும் இஸ்ரேல் கேட்டுக்கொண்டது. இது தொடர்பான துண்டறிக்கைகளை வானிலிருந்து விமானங்கள் மூலம் இஸ்ரேல் தூவியது. தொடர்ந்து ஆறாவது நாளாக இஸ்ரேல் பொழியும் குண்டு மழையால் ஆயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்து சிகிச்சையில் உள்ளனர். சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஒட்டுமொத்த நகர நிர்வாகமும் முடங்கியது. மின்சாரம், குடிநீர் இணைப்பு, எரிபொருள் தீர்ந்துவிட்டன. மருத்துவமனைகள் செயலிழந்தன. இந்நிலையில் சுமார் பத்து லட்சம் மக்கள் தெற்கு பகுதியை நோக்கி முன்னேறினால் அங்கு அவர்களுக்கு தேவையான எந்த அடிப்படை வசதியும் இல்லை என கூறப்படுகிறது. தெற்கு பகுதியிலும் ஏற்கனவே லட்சக்கணக்கான மக்கள் வசித்து வருகின்றனர். கான் யூனுஸ் உள்ளிட்ட பிற தெற்கு நகரங்களிலும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் மக்கள் வெளியேற வேண்டாம், இது இஸ்ரேலின் தந்திரம் என Hamas எச்சரிக்கை விடுத்தது. மக்களை வெளியேற வைத்து அந்த பகுதிகளை நிரந்தரமாக கைப்பற்றுவதுதான் இஸ்ரேலின் திட்டம் என Hamas கூறியுள்ளது. இதனை ஏற்று கணிசமான மக்கள் காசாவிலேயே தங்கியுள்ளனர். சிலர் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர். இதனிடையே சர்வதேச செம்பிறை அமைப்பு காசாவை விட்டு வெளியேறப் போவதில்லை என அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மன்றமும் இந்த இடப்பெயர்ச்சி நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. லட்சக்கணக்கான மக்களுக்கு புதிய இடத்தில் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க முடியாது என ஐநா மன்றம் கூறியுள்ளது.